Coolie திரைப்படம் ரிலீஸை நெருங்கி வர நிலையில யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில அடுக்கடுக்கான அப்டேட்டுகளை வெளியிட்டிருக்காரு இயக்குனர் Lokesh Kanagaraj அவர்கள். தமிழ் சினிமாவில் தோல்வியே சந்திக்காத இயக்குநர்கள்ல லோகேஷ் கனகராஜுமே ஒருவர். மாநகரம் படத்தின் மூலம் அறிமுகமான இவர் அடுத்தடுத்து கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ அப்படின்னு பிரம்மாண்ட வெற்றி படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவுடைய மோஸ்ட் வாண்டட் இயக்குனராக உருவெடுத்திருக்காரு. இவருடைய கால்ஷீட்டுக்காக முன்னணி நடிகர்கள் பல பேர் கியூல நிக்கிறாங்க. அந்த அளவிற்கு பிஸியான இயக்குனராக வலம் வராரு. இவர் இயக்கத்துல தற்போது Coolie திரைப்படம் உருவாகி இருக்கு. இந்த படத்திற்காக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடன் முதல் முறையாக கூட்டணியுமே அமைச்சிருக்காரு. இந்த படம் பாத்தீங்கன்னா வர ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகுது. படத்துடைய ரிலீஸிற்கு இன்னும் ஒரு மாதம் மட்டுமே எஞ்சி உள்ள நிலையில சமீபத்திய பேட்டியில Coolie படம் பற்றி நிறைய அப்டேட்டுகளை வெளியிட்டிருக்காரு. சோ Rajinikanth சார் நடித்துள்ள Coolie படத்துடைய ட்ரெய்லரே வெளியிடாமல் ரிலீஸ் ஆக உள்ளதாக செய்திகள் உலா வந்தது. அது மட்டும் இல்லாம இது சூப்பர் ஸ்டாருடைய விருப்பம், ஆகையால Coolie திரைப்படம் ட்ரைலர் இல்லாமல் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு வாரமாகவே சமூக வலைத்தளங்கள்ல நிறைய செய்திகள் வெளியாச்சு. இதனை பற்றி லோகேஷிடம் அந்த இன்டர்வியூல கேட்கப்பட்டது. அதற்கு லோகேஷ் அவர்கள் Coolie Trailer கண்டிப்பாக இருக்கு, Coolie Trailer பாத்தீங்கன்னா வர ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு ஓபனாக பதில் கொடுத்திருக்காரு. ஆகையால் அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இந்த அப்டேட் மட்டுமல்ல, இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.